ஆசீர்வாதத்தின் கோத்திரம் எத்தனை? 6 பேர் இருக்கான். பட்டியலில் 6 பேர் இருக்கான். வாசிக்கலாம். ஓசியா 4:15 வாசிங்க.
இஸ்ரவேலே, நீ சோரம் போனாலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாக இருப்பதாக. கில்காலுக்கு வராமலும் பெத்தேலுக்கு போகாமலும் யாவுடைய ஜீவனானே என்று ஆணையிடாமல் இருப்பீர்களாக.
அந்த இடத்துல 2 பேரை பத்தி பேசப்படுது. பாத்தீங்களா நீங்க? இஸ்ரேலை குறித்தும் யூதாவை குறித்தும் பேசப்படுது. ஏன் இஸ்ரேலை குறித்தும் யூதாவை குறித்தும் பேசப்பட்டது நான் சொல்லிடுறேன். முதல் ஆட்சி யார் வந்தா? சவுல் வந்துட்டார் இல்லையா? சவுல் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். சவுல் யாரு? பெஞ்சமின் கோத்திரம். சவுல் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு கோலியாத்து வரான். நீங்க புரிஞ்சுக்கணும், பெஞ்சமின் கோத்திரம் அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு கோலியாத்து வரான். கோலியாத்து யாருக்கு எதிராக வந்தான்? பெஞ்சமின் கோத்திரத்துக்கு எதிராக வந்தான். சவுலுக்கு எதிராக கோலியாத்து வந்து நிற்கிறான். இப்போ கவனிக்கணும், சவுலால் இந்த பெஞ்சமினால் இந்த கோலியாத்தை முறியடிக்க முடியாது. உங்களாலையும் என்னாலையும் பிசாசையோ பாவத்தையோ முறியடிக்க முடியாது. இப்போ எங்கேயோ ஆடு மேய்ச்சிட்டு இருந்த யூத கோத்திரத்தில் பிறந்த தாவீது வருகிறான். அல்லேலூயா. பைபிள் கோத்திரத்தை எப்படி கனெக்ட் பண்ணி கொண்டு வருது பாருங்களேன். பென்யமீன் கோத்திரம் சவுலால் கோலியாத்தை முறியடிக்க முடியாது. ஆனால் யூத கோத்திரத்தில் பிறந்தவன் சாவக்கூடிய சவுலை காப்பாற்ற, அடிமைப்பட்டு போகக்கூடிய சவுலை காப்பாற்ற யூத கோத்திரத்தின் தாவீது வந்து நிற்கிறான். யூத கோத்திரம் வந்து நின்று என்ன பண்ணிச்சு? அந்த கோலியாத்தை முறியடித்தது. அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் உங்களுக்கும் எனக்கும் பாவமோ மரணமோ நம்மளை மேற்கொள்ள வருகிற போது யூத கோத்திரத்தில் பிறந்த yeshua அந்த பிசாசின் தலையை நசுக்கி அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அவருடைய தழும்புகளால் நீங்களும் நான் என்ன பண்ணோம்? குணமானோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ அதிகாரம் எங்கு மாற்றப்பட்டது? பெஞ்சமின் என்ற அதிகாரம் தாவீதுக்கு மாற்றப்பட்டுச்சு, யூதாவுக்கு மாற்றப்பட்டுச்சு. இப்போ அதிகாரி யார் இல்ல, சுயம் வெளிப்படாது, அவரை நம்பிதான் இருக்கணும். எதை? யூத கோத்திரத்தை நம்பிதான் இருக்கணும். இப்போ வந்துருங்க, பெஞ்சமின் கோத்திரத்துடைய ஆட்சி முடிஞ்சிச்சு, யூத கோத்திரத்துடைய ஆட்சி தாவீது போய் உட்கார்ந்துட்டான். தாவீது உட்கார்ந்தாரு. தாவீது ஆடு மேய்த்தவர், தகுதியற்றவர் இல்லையா? yeshua தகுதியற்றவர். அவர் இப்ப ராஜாவா உட்கார்ந்தாச்சு. ராஜாவா உட்கார்ந்துருக்கூடிய தாவீதுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான். அவன் பேர் என்ன? சாலமோன். அந்த சாலமோனோட ராஜ்யம் முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரேலர் ரெண்டா பிரிக்கப்பட்டுச்சு. இஸ்ரேலே எத்தனையா பிரிக்கப்பட்டுச்சு? ரெண்டா பிரிக்கப்பட்டுச்சு. ரெண்டா பிரிக்கப்படும் போது இதை மட்டும் கவனிச்சிருங்க, 12 6 6 மாற்றப்பட்டுச்சு. இப்போ இந்த இடத்தில் மொத்தமா ரெண்டா பிரிக்கப்படுது. ஒரு பக்கத்துல வெறும் 2 பேர், ஒரு பக்கத்துல 10 பேர்.
யார் அந்த 2 பேர்? 2 நாடா பிரியுது. ஒரு நாட்டுக்கு பேர் இஸ்ரேல், இன்னொரு நாட்டுக்கு பேர் யூதா. ஒரு நாட்டுக்கு பேர் இஸ்ரேல், இன்னொரு நாட்டுக்கு பேர் யூதா. இஸ்ரேல் நாடு 10 கோத்திரத்தை உள்ளடக்கியது. ஆனா யூத நாடு 2 கோத்திரத்தை உள்ளடக்கியது. இந்த இஸ்ரேல் நாடு என்ன வேலை பார்த்துச்சுன்னா, அது சிலைகளை வழிபட்டது என்று சொல்லி 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 26ல இருந்து 33 வரை வாசிக்கிற போது அந்த ஜனங்கள் எல்லாம் எருசலேமுக்கு போக பார்ப்பாங்க. எருசலேம் எங்க இருக்குன்னு சொன்னேன்? பென்யமீனோட இருக்கு. பென்யமீன் யாரோட இருக்கான்? பென்யமீனும் யூதாவும் சேர்ந்து ஒரு நாடு. புரிஞ்சுக்கிடுங்க, பென்யமீனையும் யூதாவையும் பிரிக்க முடியாது. ஏன்? பென்யமீனுக்கு பரிந்து பேசுவதுதான் யூதா, பென்யமீன் அடிக்கப்படாமல் காப்பதுதான் யூதா, பென்யமீனுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பதுதான் யூதா. அப்ப பென்யமீனும் யூதாவும் சேர்ந்து ஒரு நாடு, அது யூத நாடு. இப்ப இதுல புரியுங்க, தேவன் உங்களுக்காக பென்யமீனா மாறல, பென்யமீனை யூதாவாக மாற்றினார். அல்லேலூயா. பென்யமீனை யூத நாட்டு பிள்ளைகளாக மாற்றினார். உங்களையும் என்னையும் யூத சிங்கத்தின் பிள்ளைகளாக அவர் மாற்றுகிறார். நம்ம எல்லாம் ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிறோம். அந்த நாட்டுக்கு பேர் என்ன? யூத நாடு. இந்த பக்கத்துல இஸ்ரேல்னு பேரை வச்சுட்டு ஒருத்தன் இருக்கான். இருக்கானா இல்லையா? மாம்சத்துக்குரிய இஸ்ரேல். 10 கோத்திரம் உள்ள இருக்கு. ஆனா 10 கோத்திரம் என்ன பண்ணுதுன்னா, எருசலேமை தேடலாமேன்னு பாக்குது. எருசலேம் மாற்றப்பட்டு விட்டது. எருசலேம் பென்யமீனுக்கு கொடுக்கப்பட்டது. இப்ப எருசலேம் எங்க இருக்கு? நமக்குள்ளாடி இருக்கு. அப்ப அவன் பார்க்கணும்னா யாஷுவாவை தேடி வரணும். யாஷுவாவை தேடி வருகிற போது ராஜா சொல்றான், அவ்வளவு தூரமா இந்த ஜனங்கள் போய் வழிபட ஆரம்பிச்சா இவன் என்ன விட்டுட்டு அங்க போயிருவான். 2 கன்று குட்டிகளை உருவாக்குவோம் என்று சொல்லி 2 கன்று குட்டிகளை உருவாக்கி ஒன்றை பெத்தேலிலும் இன்னொன்னை தானிலும் வைக்கிறான். நீங்க எல்லாம் இனிமேல் கன்று குட்டியை வழிபடுங்கன்ட்டு. இப்போ ஆசீர்வாதம் எதன் மூலமா நிர்ணயிக்கப்பட்டுச்சு? தேவனை பின்பற்றினா ஆசீர்வாதத்தின் சந்ததி, சிலையை பின்பற்றினா சாபத்தின் சந்ததி. இப்ப 10 கோத்திரம் என்ன பண்ணிடுச்சு? சிலையை வழிபட ஆரம்பிச்சு. இப்போ மலையில நிப்பாட்டினா 2 கோத்திரத்தை தான் நிப்பாட்ட முடியும். என்ன கோத்திரம்? யூத கோத்திரத்தையும் பென்யமீன் கோத்திரத்தையும் மட்டும்தான் ஆசீர்வாதத்துல நிப்பாட்ட முடியும். மிச்ச 10 கோத்திரமும் எங்க தான் நிப்பாட்ட முடியும்? பாவத்தின் பக்கம் தான் நிப்பாட்ட முடியும். இவங்க எல்லாம் சாபத்தின் கோத்திரம். இப்ப நீங்க யோசிங்க, அப்ப லேவி கோத்திரம் என்னாச்சுன்னு. நான் அப்பவே சொன்ன மாதிரி லேவி கோத்திரம் எங்க தேவன் இருக்கோ அங்க போயிடும். அல்லேலூயா. வாசிங்களா? அது இருக்கா? 2 நாளாகவும் 11 12லிருந்து 14 வரைக்கும்.
யூதாவும் பென்யமீனும் அவன் பட்சத்தில் இருக்க ஒவ்வொரு பட்டணத்திலும் பரிசைகளையும் ஈட்டிகளையும் வைத்து அவைகளை மிகுதியும் பலப்படுத்தினான். இஸ்ரவேலெங்கும் இருக்கிற ஆசாரியரும் லேவியரும் தங்கள் எல்லா எல்லைகளிலும் இருந்து அவனிடத்தில் வந்தார்கள்.
எப்படி எப்படி? இஸ்ரேலில் இருக்கக்கூடியவன், இஸ்ரேலில் யார் இருந்தா?
இஸ்ரவேல் எங்கும்
அங்க என்ன வழிபாடு இருந்துச்சு? சிலை வழிபாடு இருந்தபடியினால் இஸ்ரேலில் இருந்த ஆசாரியரும் லேவியரும் எங்க போயிட்டாங்க? யூத தேசத்துக்கு வந்துட்டாங்க.
தங்களை லேவியர் யாவுக்கு ஆசாரிய ஊழியம் செய்யாதபடிக்கு எபிரேயரும் அவன் குமாரரும் அவர்களை தள்ளி போட்டபடியினால் தங்கள் வெளிநிலங்களையும் தங்கள் காணியாட்சிகளையும் விட்டு யூதா தேசமுக்கும் எருசலேமுக்கும் வந்தார்கள்.
வாசிங்க. இப்ப யூத தேசத்துக்குள்ளாடி வந்துட்டாங்க. அல்லேலூயா. இப்ப ஆசீர்வாதத்தின் கோத்திரத்துக்குள்ள லேவியர் எந்த கோத்திரத்தை சேர்ந்தாலும் லேவி இருக்கிறான். ஆனால் இங்க பென்யமீனும் யூதாவும் தான் ஆசீர்வாதத்தின் கோத்திரம். இப்ப பென்யமீன் யாரா மாற்றப்பட்டான்? யூத கோத்திரமாக மாற்றப்பட்டான். ஜீவன் யார் மூலமா கிடைச்சிச்சு? யூத கோத்திரத்தின் மூலமாக கிடைச்சிச்சு. இப்ப பென்யமீன் கோத்திரமா இருக்கிற நீங்கள் யூத கோத்திரத்தை விட்டு தனிச்சு வர முடியாது. யாஷுவாவை விட்டு தனித்து வர முடியாது. யாஷுவா உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் பென்யமீன் அல்ல, பென்னோலி. நீங்கள் யாஷுவாவோடு இணைந்திருந்தால் நீங்கள் யாரு? பெஞ்சமின் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். அல்லேலூயா. இப்ப உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நீங்க யாரோடு நிக்கணும்? யாஷுவாவோடு நிக்கணும். ஒரு கோத்திரம் மட்டும்தான் யாஷுவாவோட நின்னுச்சு, அதுதான் இந்த பெஞ்சமின் கோத்திரம். அல்லேலூயா. மற்ற 10 கோத்திரமும் போய் நிற்கிறான். சிலை வழிபாடு, யாஷுவாவை ஏற்றுக்கொள்ளாமல் அவன் வேறு தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. யாஷுவாவை புறக்கணித்து நிற்கிறான். ஒரே ஒரு கோத்திரம் மட்டும்தான் யூதாவோடு நிற்கிறது. இதை நீங்க வேதத்தில் வாசிக்கிற போது 1 ராஜாக்கள் 11:13 வாசிங்க.
ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும்
ஆனாலும் ராஜ்யம் முழுவதையும் நான் பிடுங்காமல்
நான் பிடுங்காமல் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை நான் உன் குமாரனுக்கு கொடுப்பேன் என்றார்.
தாவீது நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை உன் குமாரனுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? அசியான ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். தான் புது சால்வைய கிழிக்கிறார். 12 துண்டா கிழிக்கிறார். 12 துண்டா கிழிச்சு 10 துண்டை எடுத்து யெரொபெயாம்கிட்ட கொடுக்கிறார். 10 துண்டு உனக்கு, ஐ ஜாலி. யாரு இந்த 10 துண்டும் கல்ல வழிபட போகுது. 10 கோத்திரம். ஒரு கோத்திரம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கோத்திரம் யாரு? யாஷுவா. யாஷுவாக்கு இப்ப கோத்திரமே இல்லையா? தாவீது நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் தாவீதுக்கு ஒரு பிள்ளை தேவை, தாவீதின் கிளை துளிர்க்க வேண்டும். ஆனபடியினால் ஒரு காட்டொலிவோ கிளையானது ஒலிவோ மரத்தோட்டு ஒட்டப்பட வேண்டும். ஒரே ஒரு கிளை தேவை. அல்லேலூயா. ஒரு கிளை தேவை. அதுவும் இல்லாம நான் போக மாட்டேன். தாவீது நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் ஒரு கோத்திரத்தை அவனுக்கு கொடுப்பேன். யாருக்கு? யூதக்கு. யாருக்கு? யாஷுவாவுக்கு. யாஷுவாவுக்கு என்று ஒரே ஒரு கோத்திரம் ஒதுக்கப்பட்டது, அது பென்யமீன் கோத்திரமாக இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப இந்த ஒரு கோத்திரம் மட்டும் அவரே சொல்றாரு, டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, எருசலேமில் யாராவது வேணும்ல, எருசலேமுக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் வேணும்ல, அந்த ஒருத்தனாக தான் தேவன் யாரை தீர்மானித்தார்? பென்யமீனை தீர்மானித்தார். அல்லேலூயா. பென்யமீன் கோத்திரம் இப்ப யாஷுவாவின் கோத்திரமாக மாறி நிற்கிறது. பென்யமீன் கோத்திரம் இப்ப யூத கோத்திரமாக மாறி நிற்கிறது. அதனாலதான் நீங்கள் எல்லாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாறி நிற்கிறீங்க, ஆவிக்குரிய யூத கோத்திரமாக மாறி நிற்கிறீங்க. யூத கோத்திரம் பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தது.
பென்யமீனர்கள் தான் யூத தேசத்தில் என்ன பண்ணியாச்சு? மாறியாச்சு. இப்ப யூத தேசம்னு பேரு. உள்ள இருக்க மக்கள் யாரெல்லாம்? யூத கோத்திரத்தாரும் பென்யமீன் கோத்திரத்தாரும். யூத கோத்திரம் யாரு? yeshua. பென்யமீன் கோத்திரம் யாரு? நீங்களும் நானும். நம்ம என்ன இருக்கிறோம்? ஒரு தேசத்தில் இருக்கிறோம். இந்த தேசத்துல வேற யாருக்கும் வேலை இல்லை. இந்த தேசத்துல லேவியர்களுக்கு வேலை இருக்கு, எருசலேம்ல வேலை இருக்கு, தேவனை வழிபடக்கூடிய வேலை இருக்கு. தவிர மற்ற 10 கோத்திரத்துக்கும் இந்த வேலையும் இல்லை. அல்லேலூயா. யூத கோத்திரத்தின் சிங்கம் அவர் ராஜாவாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக அவருடைய ஜீவனை பெற்றுக்கொண்டு ஜீவனோடு நாம் அந்த ஜீவனோட தேசத்தில் இருக்கிறோம். அங்க லேவியருக்கும் ஆசாரியருக்கும் இடம் உண்டு. ஆனால் வேறு தேவர்களை யாஷுவாவை ஏற்றுக்கொள்ளாத யாருக்கும் அங்கு இடம் இல்லை. அல்லேலூயா. 10 கோத்திரத்தாருக்கும் அங்கு இடம் இல்லை. யாஷுவாவை ஏற்றுக்கொண்ட ஒரே பென்யமீன் கோத்திரத்துக்கு மட்டும்தான் இடம் உண்டு. அல்லேலூயா. அருமையான தேவச்சனமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். 12 கோத்திரம் இருக்கிறது. அதில் ஒரு கோத்திரம் தான் தேவனுக்காக இருக்கிறது. அந்த கோத்திரம் தகுதியற்ற கோத்திரம். ஆனால் என் தேவன் யூத கோத்திரத்தில் பிறந்த சிங்கம், அவர் உங்களுக்காக எனக்காக நான் அடிமைப்படுகிறேன், அவனை விடுவீங்கள் என்று சொல்லி உங்கள் மீது வைக்க உங்கள் மீது இருந்த பாவத்தையும் உங்கள் மீது இருந்த மரணத்தையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு அவருடைய ஜீவனை உங்களுக்கு கொடுத்து உங்களை யூத தேசமாக மாற்றியிருக்கிறார். இந்த யூத தேசத்தில் என்ன இருக்கக்கூடாது? சாபத்திற்குரிய ஒன்றும் இருக்கக்கூடாது. சாபத்திற்குரிய எல்லாவற்றையும் அகற்றுங்கள் என்று சொன்னார். சாபத்திற்குரிய சிலை வழிபாடு இருந்தபடியினால் 6 கோத்திரம் ஆசீர்வாதிக்கப்பட இருந்தது. அதிலிருந்தும் 5 கோத்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டார். ஒரே ஒரு கோத்திரம் ஆசீர்வாதத்தின் கோத்திரம், அது பென்யமீன் கோத்திரமாக இருக்கிறது. நீங்களும் நானும் எந்த கோத்திரத்தை உடையவர்களாக இருக்கிறோம்? நீங்கள் ஒருவேளை ஆசீர்வாதத்திற்காக மலையின் மேல் ஏற்றப்பட்டிருக்கலாம். மோசே 2 மலைகளின் மீது 6 6 சந்ததிகளை 6 6 கோத்திரங்களை ஏற்றினான். ஆனால் மறுபடி அவர்களிடத்திலே பொல்லாப்பு வந்தபடியினால் அந்த மலையிலிருந்து இறக்கி இந்த மலையில ஏறிட்டார். இப்ப அந்த மலையில ஒரே ஒரு ஆள் தான். மெஸ்ஸியா என்கிற மலையிலே ஒரே ஒரு கோத்திரம் நிற்கிறது, அது பென்யமீனின் கோத்திரம். அதை தேவன் யூத கோத்திரமாக மாற்றியிருக்கிறார். எப்படி யூத கோத்திரமாக நீங்களும் நானும் மாறினோம்? யூத கோத்திரத்தில் பிறந்த சிங்கத்தினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு யாஷுவாவை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டு அந்த yeshua பெயர் வைக்கிறார், நீ பென் ஓலி அல்ல, நீ பென்யமீன், உன்னை காப்பாற்ற நான் வந்தேன், என் ஜீவன் உன் ஜீவன் என்று சொல்லி. அல்லேலூயா. இப்போ தேவன் மூலமாக நீங்கள் ஜீவனை பெற்றுக்கொண்டபடியினால் என் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், கோலியாத்தை முறியடிக்க தேவன் வருவார். இளையகுமாரன் உங்களை சேர்த்துக்கொள்ள தேவன் வருவார். ஆனால் உங்களிடத்தில் என்ன அவசியம்? மனம் திரும்புதலும் தேவ பக்தியும் விசுவாசமும் அது அவசியமானதாக இருக்கிறது. இப்போ இது எதுவுமே இல்லாத பவுல் சொல்றான், நான் பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்தேன் என்று சொல்லி தேவனை துன்பப்படுத்தி கொண்டு சொல்லுகிறான், நான் பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்தேன் என்று சொல்லி. பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்து துன்பப்படுத்தின பவுலை yeshua சந்திக்கிறார்.
சவுலே சவுலே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமா என்று சொல்லி எபிரேய சத்தம் ஒன்று அவன் காதுகளிலே கேட்கப்பட்டது. அதுவரைக்கும் பென் ஓலியாக இருந்தவன், தேவனை துன்புறுத்தி கொண்டிருந்தவன் பென்யமீனாக மாற்றப்பட அவன் கண் திறக்கப்பட்டது. யாவாவை மட்டும் ஏற்றுக்கொண்டு யாஷுவாவை மறுதலித்துக் கொண்டிருந்தான். யாவாதான் அந்த yeshua என்று சொல்லி யாஷுவாவை ஏற்றுக்கொண்டான். பென்யமீனாக மாற்றப்பட்டான். அந்த யூத சிங்கத்திற்காக அவன் ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். அல்லேலூயா. நீங்களும் நானும் பென்யமீன் கோத்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சத்தம் கேட்கிறது, நீ துன்பப்படுத்துகிற yeshua நானே என்று சொல்லி அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து கண்கள் திறக்கப்பட்டவர்களாக சவுலாக அல்ல பவுலாக மாறி தேவனுக்காக ஊழியம் செய்கிற போது ஒரு பவுல் சொல்லுகிறான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. உங்களுக்காக என் தேவன் ஜீவகிரீடத்தை வைத்திருக்கிறார். ஒரு பவுலை போல மனம் திரும்பி யாஷுவாவுக்காக ஊழியம் செய்வோம். yeshua தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.